என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பதினாறு பொருட்களின் விற்பனை விலையானது இருபது பொருட்களின் அடக்க விலைக்கு சமம் எனில் அவற்றில் கிடைப்பதுன்னு ரெண்டாயிரத்தி பத்து குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதுல எது அடக்க விலை? இருபது பொருள், அதை முதல்ல எழுதிக்கங்க. அடுத்தது விற்பனை விலை எவ்வளோ? பதினாறு பொருள், அப்படியே அதை கழிச்சுக்குங்க. சரிங்களா? கான்ஸ்டன்டா கழிச்சுக்க வேண்டியது தான். இங்க ரெண்டாவதா என்ன வந்திருக்கோ அதை அப்படியே வகுத்துருங்க. பதினாறு வந்திருக்கு, அதை வகுத்துட்டேன். கூடவே என்ன பண்ணுங்க, இதை பர்சன்டேஜ்ல கேட்கத்தால ஒரு நூறை பெருக்குங்க. சுருகுனா ஆன்சர், அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இருபதுல பதினாறு போனா நாலு, ஒரு நாள் நாலு, நன்னாங்கு பதினாறு, நாலுல பாதி ரெண்டு, நூறுல பாதி ஐம்பது, ரெண்டுல பாதி ஒன்று, ஐம்பதுல பாதி இருபத்தி அஞ்சு, இருபத்தஞ்சு சதவிகிதம் பிளஸ்ல வரத்தால லாபம் ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இந்த மாடல்ல ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் டூலையும் ரெண்டாயிரத்தி பத்து குரூப் டூலையும் கேட்டிருக்காங்க ரெண்டு எக்ஸாம்ல. அதுக்கப்புறம் எயித்து நியூ புக்கில் ரெண்டு கணக்கு இருக்குது, எயித்து ஓல்டு புக்கில் ஒரு கணக்கு இருக்குது. கண்டிப்பாக இதில் டைரெக்டாக கேட்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். எட்டு கணக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அஞ்சு நான் நடத்திடுறேன், மூணு நீங்கள் ஹோம்ஒர்க்காக போட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் இன்னைக்கான கிளாஸுக்கான கொஷினை ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன், மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க. அப்போதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். லாப நஷ்டத்தில் சதவீதத்துக்குள்ளதான் லாப நஷ்டம் இருக்கு. நம்ம சிலபஸ்ல லாப நஷ்டம்னு கொடுத்துருக்க மாட்டான், விழுக்காடுன்னு கொடுத்துருப்பான், அதுக்குள்ளதான் லாப நஷ்டம் இருக்கு. அதில் குரூப் டூக்கு என்ன மாடல் எதிர்பார்க்கலாம் அப்படின்றத தான் அனலைஸ் பண்ணி நம்ம கிளாஸ் போட்டுட்டு வரோம். அதில் தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் டூலையும் ரெண்டாயிரத்தி பத்து குரூப் டூலையும் கேட்டிருக்காங்க இந்த டைப்புங்க. ஃபர்ஸ்ட் நான் கொஷின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடணும் அப்படின்னு சொல்லிடுறேன். பன்னிரண்டு பொருட்களின் அடக்க விலையானது பத்து பொருட்களின் விற்பனை விலைக்கு சமம் எனில் கிடைக்கும் லாப சதவீதம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் டூல கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி இங்க பாருங்க, இப்போ எக்ஸ் பொருளின் அடக்க விலை ஒய் பொருளின் விற்பனை விலைக்கு சமம் அப்படின்ற ஒரு கீவேர்டு வந்துட்டாவே வாங்கின விலையும் விற்ற விலையும் சமம் அப்படின்ற மாதிரி, சரிங்களா? எக்ஸ் பொருட்களின் வாங்கிய விலை ஒய் பொருட்களின் விற்பனை விலைக்கு சமம் அப்படின்ற இந்த கீவேர்டு பார்த்துட்டாவே நீங்க என்ன பண்ணுங்க, இதுல அடக்க விலை எதுவோ அதை முதல்ல வச்சுக்கோங்க, விற்பனை விலை எதுவோ அதை ரெண்டாவதா வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, நான் ஒவ்வொரு ஸ்டெப்பா சொல்றேன். அடக்க விலை எவ்வளோ? பன்னிரெண்டு, அதை அப்படியே இங்க எழுதிக்குங்க.
விற்பனை விலை எவ்வளோ? பத்து. அதை மாற்றி கூட கேட்பான். அதனால முதல் அடக்க விலை, ரெண்டாவது விற்பனை விலை, அப்படியே கான்ஸ்டண்டா கழிச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்ததா இங்க என்ன, அதாவது விற்பனை விலை கீழே போடணும். உங்களுக்கு ஞாபகம் இருக்குமோ இருக்காதோ, அதுக்காக என்ன பண்றேன், இங்க ரெண்டாவதா என்ன நம்பர் இருக்கோ அதை அப்படியே வகுத்துக்குங்க. அவ்வளவுதான். ரெண்டாவதா என்ன நம்பர் இருக்கோ அதை கீழே போட்டுருங்க. சதவீதத்துல கேட்கத்தால நூறை பெருக்கிங்க, அவ்வளவுதான் ஆன்சர். எப்பவுமே ஒரு என்ன சதவீதமா மாத்தணும்னா நூறால பெருக்கணும். சரிங்களா? அவ்வளவுதான். இப்போ வந்து சுருகுனா ஆன்சர். ஓகேவா? அடக்க விலை மைனஸ் விற்பனை விலை டிவைட் பை விற்பனை விலை இன்ட்டு நூறு. இதான் கான்செப்ட். சரிங்களா? பன்னெண்டுல பத்து போனா ரெண்டு வரும், பிளஸ் ரெண்டு வரும். இதுல முக்கியமா இந்த இடம் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா சில கணக்குல ஒரே வேல்யூஸ் கொடுத்து லாபமா நஷ்டமான்னு கேட்பான். பத்து பர்சன்டேஜ் லாபம்னு இருக்கும், பத்து பர்சன்டேஜ் நஷ்டம்னு இருக்குன்னு வச்சுங்க. விடை நமக்கு பத்துன்னு வருது, அதுல லாபம் நஷ்டம்னு ரெண்டு ஆப்ஷன்ல கொடுத்துருப்பான். இப்போ நீங்க போடுறீங்க இல்லையா, இதுல மைனஸ்ல வந்தா நஷ்டம், பிளஸ்ல வந்தா லாபம். ஓகேவா? கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுங்க. அப்ப நான் என்ன பண்றேன், பிளஸ் பன்னெண்டுல மைனஸ் பத்து போனா பிளஸ் ரெண்டு வரும். கரெக்டா? அதுக்கப்புறம் இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆயிடும். இங்க பத்து இருக்குது, இங்க ரெண்டு இருக்குது, பிளஸ் ரெண்டு. ரெண்டா கூட பத்து பெருக்குனா பிளஸ் இருபதுன்னு வரும். அப்ப இருபது சதவிகிதம். ஆப்ஷன் சி தான் சரியானபடி. இந்த கணக்கு கணக்கு பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே இல்லை. நீங்க எப்படி போனாலும் ஆன்சர் இருபதுன்னு வந்துடும். சில கணக்குல என்ன பண்ணியிருப்பான், இதுலயே இருபது சதவீத லாபம் இருபது சதவீதம் நஷ்டம்னு ஆப்ஷன் ஏ பின்னு கொடுத்துருப்பான். அப்போதான் உங்களுக்கு முக்கியமா இந்த பிளஸ் மைனஸ் தேவை. சரிங்களா? புரியுதுங்களா? ரைட்டுப்பா. அடுத்த கேள்வி போலாமா? போயிடுவோம். அடுத்தது ரெண்டாவது கேள்வி. பதினாறு பொருட்களின் விற்பனை விலையானது இருபது பொருட்களின் அடக்கு விலைக்கு சமம் எனில் அவருக்கு கிடைப்பது அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்து குரூப் டூல கேட்டிருக்கான். இப்ப பாருங்க, பதினாறு பொருட்களின் விற்பனை விலை பத்து இருபது பொருட்களின் அடக்கு விலைக்கு சமம். இந்த சமம்ன்ற கீவேர்டு வந்துட்டாவே அடக்க விலையை முதல்ல எழுதிக்கணும், விற்பனை விலையை ரெண்டாவதா எழுதிக்கணும். இதுல முக்கியமா பார்த்தா பதினாறு பொருட்களின் விற்பனை விலைன்னு ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கான், இருபது பொருட்களின் அடக்கு விலைன்னு ரெண்டாவது கொடுத்துருக்கான். அவன் மாத்தி மாத்தி கூட கொடுக்கட்டும், நீங்க கண்டிப்பா அடக்கு விலையை முதல்ல எழுதிக்குங்க. அப்ப இருபதை முதல்ல எழுதிக்கிறேன், பதினாறை ரெண்டாவதா எழுதிக்கிறேன், ஒரு மைனஸை போட்டுக்கிறேன். போட்டுட்டுனா இங்க என்ன ரெண்டாவதா வந்திருக்கோ அந்த நம்பரை கீழே போட்டுங்க, பதினாறு. சரிங்களா? இது பர்சன்டேஜில் கேட்டதால நூறு போட்டுங்க. சுருகுனா ஆன்சர் அவ்வளோதான். இருபதுல நான் பதினாறு போனால் நாலுங்க, ஒரு நாள் நாலு, நன்னாங்கு பதினாறு, நாலில் பாதி ரெண்டு, நூறில் பாதி ஐம்பது, அதுக்கப்புறம் ரெண்டுல பாதி ஒன்று, ஐம்பதுல பாதி இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு ஆப்ஷன் டி தான் சரியானது.
முக்கியமாக இங்கே அப்படியே வாங்க, இங்கே ப்ளஸ் பதினாறு ப்ளஸ் இருபதுல மைனஸ் பதினாறு போச்சு. அப்போ நமக்கு என்ன வரும்? ப்ளஸ் நாலு தான் வரும். சரிங்களா? அப்போ ஆன்சரே ப்ளஸில் தான் வரும். ப்ளஸில் வந்தால் லாபம். சரிங்களா? மைன மைனஸில் வந்தால் நஷ்டம். பட் வந்து இருபத்தஞ்சி சதவீதம் லாபம் தான் கரெக்டாக. ஆப்ஷன் பியில் பாருங்க, இருபத்தி அஞ்சு சதவீதம் நஷ்டம்னு கொடுத்துருக்கான். சரிங்களா? ஆன்சர் ப்ளஸில் வரத்தால லாபம். இதான் முக்கியமாக பார்க்கணும். சரிங்களா? இது ரெண்டாயிரத்தி பத்தில் கேட்டிருக்காங்க, பார்த்துங்க. ரொம்ப பழசாக இருந்தாலும் குரூப் டூவில் கேட்டிருக்காங்க இல்லையா? அடுத்ததுங்க, இப்போ நான் ஒரு ஹோம் ஒர்க் கொடுக்கட்டுமா? எயித்து நியூ புக்கில் இருக்குது. பத்து அளவுகோலின் விற்பனை விலையானது பதினஞ்சு அளவுகோலின் அடக்க விலைக்கு சமம். லாப சதவீதத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, பத்து அளவுகோலின் விற்பனை விலை ரெண்டு, முதல் விற்பனை விலை கொடுத்துருக்கான், அடுத்தது அடக்க விலை ரெண்டாவதாக கொடுத்துருக்கான். அப்போ அடக்க விலை முதல்ல எழுதிக்கணும், விற்பனை விலை ரெண்டாவதாக எழுதிக்கணும், மைனஸ் போட்டுக்கணும். விற்பனை விலை ரெண்டாவதாக என்ன மதிப்பு வருதோ அதை கீழே போட்டுட்டு பர்சன்டேஜில் கேட்கத்தால நூறை பிரிக்கணும். சுருங்கினா ஆன்சர் ஆப்ஷன் ஏ முப்பது சதவீதம், பி நாற்பது சதவீதம், சி அறுபது சதவீதம், டி ஐம்பது சதவீதம். மறக்காம கமெண்ட் பண்றேங்க. இந்த ஒரு வீடியோவே போதும் இந்த மாடலுக்கு. இதுக்கப்புறம் நீங்க இந்த மாடல் ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்க புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஹால்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. சூப்பர். அடுத்தது பதினாறு ஸ்ட்ராபெரி பெட்டிகளின் அடக்க விலையானது இருபது ஸ்ட்ராபெரி பெட்டிகளின் விற்பனை விலைக்கு சமம் எனில் லாபம் அல்லது நஷ்ட சதவீதத்தை காண்க. எயித்து நியூ புக்கில் கொடுத்துருக்கான். இப்போ நீங்கள் ஆப்ஷன் பார்க்கும்போதே பாருங்களேன், இருபது லாபம், இருபது நஷ்டம், பதினஞ்சு நஷ்டம், பதினஞ்சு லாபம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லாபம் நஷ்டம்னு இருக்கும்போது கேர்ஃபுல்லாக நம்ம போடணும். சரிங்களா? ஏன்னா ரெண்டு இப்போ பத் இருபதுன்னு ஆன்சர் வருதுன்னா லாபமும் இருக்குது நஷ்டமும் இருக்குது. ஸோ ப்ளஸில் வருதா மைனஸில் இருக்கான்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு பதினாறு ஸ்ட்ராபெரி பெட்டிகளின் அடக்க விலை. இங்கே அடக்க விலைன்னு சொன்னதால் பதினாறு அப்படி எழுதிக்கிறேன். இருபது ஸ்ட்ராபெரி பெட்டிகளின் விற்பனை விலை, விற்பனை விலை ரெண்டாவதாக எழுதிக்கணும். ஸோ இதுக்கு நடுவில் என்ன பண்ணிக்கணும், ஒரு மைனஸ் போட்டுக்கணும். ரெண்டாவதாக என்ன நம்பர் வந்திருக்கோ அந்த எண்ணை தான் கீழே போடணும், விற்பனை விலை. சரிங்களா? இது பர்சன்டேஜில் கேட்டதால நூறை பெருக்கணும். ஓகேங்களா? சூப்பர். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். இந்த ரெண்டில் பாதி ஒன்று, பத்தில் பாதி அஞ்சு. நெக்ஸ்ட்டு இந்த பதினாறில் மைனஸ் இருபது போனால் மைனஸ் நாலு வரும். கரெக்டாக? பதினாறு ப்ளஸ் பதினாறில் மைனஸ் இருபது போனால் மைனஸ் நாலு கிடைக்கும். இங்கே மைனஸு, இங்கே ப்ளஸ்ஸு. நாலு அஞ்சு இருபது, Minus minus into plus minus தான் வரும். ஒரு மைனஸ் இருக்கு இல்லையா? ஸோ ஆன்சர் மைனஸ் வரும். கரெக்டுங்களா? அப்போ மைனஸ் இருபதுன்னா இருபது சதவீதம் நஷ்டம், அவ்வளோதான். இருபது சதவீதம் ஆப்ஷன் டி தான் சரியான விடை. சூப்பர். ஆப்ஷன் ஏ லாபமாக இருக்குது. சரிங்களா? சூப்பர். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, மூணு கேள்வி பார்த்தாச்சு. நாலாவது கேள்வி, நான் ஒரு கொ கொஷின் உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுத்துருக்கேன் இல்லையா, இன்னொரு கொஷினும் கொடுக்குறேன். எயித்து ஓல்டு புக்கில் இருக்குதுங்க. பதினோரு பேனாக்களின் அடக்க விலையானது பத்து பேனாக்களின் விற்பனை விலைக்கு சமம் எனில் கிடைக்கும் லாப சதவிகிதம். எயித்து ஓல்டு புக்கில் கேட்டா பதினோரு பேனாக்களின் அடக்க விலை பத்து பேனாக்களின் விற்பனை விலைக்கு சமம். ஸோ அடக்க விலை முதல்ல எழுதிக்குங்க, விற்பனை விலை ரெண்டாவதா எழுதிக்குங்க, ரெண்டாவது என்ன நம்பர் வருதோ அதை கீழே போட்டுக்குங்க, நடுவில் அங்கே மேலே மைனஸ் போட்டுங்க, இன்ட்டு நூறு போடுங்க. முடிஞ்சிருச்சு. நான் வாயிலேயே சொல்லிட்டேன், நீங்களும் அப்படியே வாயிலேயே மனசுலேயே போடுங்க பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ பதினெட்டு சதவீதம், பி பதினாறு ரெண்டு பை மூணு சதவீதம், சி பத்து சதவீதம், டி பதினஞ்சு சதவீதம். எயித் ஓல்டு புக்கில் இருக்குது, கமெண்ட் பண்ணுங்க அஞ்சாவதுக்கு என்னன்னு. சரிங்களா? அடுத்தது ரெண்டு கொஸ்டின் ஹோம்ஒர்க் கொடுத்துட்டு இன்னும் ஒரு கொஸ்டின் இருக்கு. சரிங்களா? அடுத்தது ஆறாவது கணக்குங்க. பதினாறு நோட்டு புத்தகங்களின் அடக்க விலை ஆனது பன்னிரண்டு நோட்டு புத்தகங்களின் விற்பனை விலைக்கு சமம். இதன் லாப சதவீதத்தை காண்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது நானே போடுறேன். பதினாறு புத்தகங்களின் அடக்க விலை, அப்போ பதினாறு முதல்லையும் பன்னெண்டு ரெண்டாவது எழுதிக்கணும், நடுவில் மைனஸ் போட்டுக்கணும். ரெண்டாவது என்ன நம்பர் வந்திருக்கு பன்னெண்டு, அதை கீழே போட்டுக்கணும். சரிங்களா? இது பர்சன்டேஜ் கேட்டதால நூறை பிரிக்கணும், அவ்வளோதான். இப்போ சுருக்கலாம். இந்த பதினாறுல பன்னிரெண்டு போச்சுன்னா நாலுன்னு வரும். கரெக்டுங்களா? நாலு அப்படின்னு. அப்போ இதில் பாதி ரெண்டுங்க, இதில் பாதி ஆறுன்னு வரும். மறுபடியும் இதில் பாதி ஒன்று, இந்த ஆறில் பாதி மூணுன்னு வரும். அப்போ நூறு வகுத்தல் மூணுன்னு வரும். அப்போ ஆன்சர் நூறு வகுத்தல் மூணு சதவீதம். இப்படியே கொடுத்துருந்தானா அடிச்சு கொடுத்துடலாம். பட் இதில் வந்து கலப்பினத்தில் இருக்குது. இது என்ன ஆச்சரியம்னா இது ஒரிஜினல் கேள்வி. இங்கே பாருங்க, இருபத்தி நாலு கிடையாது, பதினாறு கிடையாது, பன்னெண்டு கிடையாது. ஆப்ஷன் பி முப்பத்தி மூணு ஒன்று பை மூணு தான் ஆன்சர். கண்ணை மூடி டிக் பண்ணிடலாம், ஏன்னா அது மட்டும் தான் கலப்பினத்தில் இருக்குது. இருந்தாலும் நான் ஒர்க் அவுட் பண்ணுறேன். இங்கே பாருங்க, ஓர் மூணு மூணு மும்மூணு ஒன்பது, பத்துல ஒம்பது போயிடுச்சு, மீதி ஒன்று இருக்குது, பக்கத்தில் போடுங்க. பக்கத்தில் போட்டால் பத்துன்னு இருக்கும். மும்மூணு ஒன்பதுன்னு வருமா? சரி, இப்போ பத்தில் ஒன்பது போயிடுச்சு, மீதி ஒன்று இருக்குது. அந்த ஒன்று அடிப்படாது, அப்படியே ஒன்று வச்சுங்க. அங்கே மீ கீழே இருக்கிற மூணு இப்படி வச்சுங்க. அப்போ முப்பத்தி மூணு ஒன்று பை மூணு சதவீதம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக வந்துருச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. சூப்பர். அடுத்தது ஏழாவது கணக்கு உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுக்குறேன்.
எட்டு பொருட்களின் அடக்க விலை பத்து பொருட்களின் விற்பனை விலைக்கு சமம் எனில் நஷ்ட சதவீதம். இவனே நஷ்டம்னு சொல்லிட்டான், பிரச்சனையே இல்லை, ஆன்சர் மைனஸ்ல தான் வரும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு டெட் பேப்பரில் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போது அடக்க விலையை முதல்ல வச்சுக்கணும், விற்பனை விலையை ரெண்டாவதாக வச்சுக்கணும், நடுவில் மைனஸ் போட்டுக்கணும். டிவைட் பை கீழே என்ன பண்ணணும்னா ரெண்டாவதா விற்பனை விலையை கீழே போட்டுக்கணும், இன்ட்டு நூறு போடுங்க, அவ்வளோதான். ஆப்ஷன் ஏ பத்து, பி இருபது, சி பதினஞ்சு, டி இருபத்தஞ்சு. மறக்காம கமெண்ட் பண்ணுறங்க. அடுத்ததா ஃபைனல் கேள்வி, இதோட முடிச்சுக்கலாம், போதும் இருக்கிறது. ஏன்னா புக்கில் மூணு கொஷின்ஸ் இருக்கு, நம்ம குரூப் டூவில் ரெண்டு கொஷின், அஞ்சு கொஷின், அது பார்த்தாவே கேட்கறத போட்டுடலாம். சரிங்களா? இருபது பொருட்களின் வாங்கிய விலையும் எக்ஸ் பொருட்களின் விற்பனை விலையும் சமம். லா இதில் லாப சதவிகிதம் இருபத்தஞ்சு எனில் விற்பனை பொருட்கள் விற்பனை பொருட்களின் எண்ணிக்கையானது அப்படின்னு கேட்டிருக்கோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான கேள்விதான். இதே மாதிரி வந்து பார்த்தா இங்க பாருங்க, வாங்கிய விலைன்னா அடக்க விலைங்க. சரிங்களா? எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, அடக்க விலைன்னா நம்ம வாங்குறது. சரிங்களா? விற்பனை விலைன்னா இன்னொருத்தருக்கு கொடுக்கறது. ஓகேவா? அப்போ இருபது பொருள் அடக்க விலை, எக்ஸ் பொருள் வந்து விற்பனை விலை. அதான் எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ எக்ஸ் மைனஸ் வச்சுக்கிட்டேன். இங்கே ரெண்டாவதா என்ன வந்திருக்கோ அதை நம்ம கீழே போடணும். விற்பனை விலை எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன், இன்ட்டு நூறு. இதற்கான ஆன்சர் இருபத்தி அஞ்சு சதவீத லாபம். லாபம்னா ஆன்சர் ப்ளஸ்ல தான் வரும். சரிங்களா? இப்போ இது நார்மலாக போடணும் ரொம்ப சிரமம். ஏன்னா எக்ஸ் அப்படி ஈக்குவல் டு ரெண்டு பக்கம் போட்டு போனோம், இருபது இந்த பக்கம் அப்படி இப்படின்னு போகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்காக என்ன பண்ணுங்க, ஆப்ஷன் எடுத்துங்க. உதாரணத்துக்கு ஆப்ஷன் ஏ இருபத்தஞ்சு கொடுத்துருக்கான். இருபத்தஞ்சு கண்டிப்பாக வராது. ஏன்னா இந்த இடத்துல நீங்கள் இருபத்தஞ்சு போட்டால் ப்ளஸ் இருபதுல மைனஸ் இருபத்தஞ்சு போனால் மைனஸ் அஞ்சு கிடைக்கும். மைனஸ் அஞ்சுன்னு வந்துட்டாவே ஆன்சர் மைனஸில் தான் வரும். ஆன்சர் மைனஸில் இருந்தால் நஷ்டம். ஆனால் இவன் வந்து லாபம்னு மென்ஷன் பண்ணியிருக்கான். அப்போது இருபத்தி அஞ்சு கிடையாது. சரிங்களா? இதுக்கு ஈஸியாக ஒரு ஆப்ஷன் நம்ம ஒமிட் பண்ணிட்டோம். அடுத்தது பதினெட்டு, பதினாறு, பதினஞ்சு எனிதிங். நான் என்ன பண்ணேன், நடுவில் இருக்கிற பதினாறு எடுத்துக்கிறேன். சரிங்களா? இங்கே கீழேயும் பதினாறுன்னு போடுறேன். எக்ஸோட வேல்யூ பதினாறு எடுத்து ட்ரை பண்ணுறேன். எனக்கு ஆன்சர் இருபத்தஞ்சு வந்தால் அது ஆன்சர், இல்லைன்னா அடுத்த ஆப்ஷன் ட்ரை பண்ணலாம். சரிங்களா? இப்போ இருபதுல மைனஸ் பதினாறு போச்சுன்னா நாலுன்னு வரும். சரிங்களா? அப்புறம் ஒரு நாள் நாலு நன்னாங்கு பதினாறு, ஒரு நா நாலில் பாதி ரெண்டு, நூறில் பாதி ஐம்பது, மறுபடியும் ரெண்டில் பாதி ஒன்று, ஐம்பதில் பாதி இருபத்தஞ்சி. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக வந்துருச்சு. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக வந்தால் ஆப்ஷன் சி தான் சரியான. இது ஒன்றும் பெரிய ஸ்டெப்லாம் கிடையாது. பதினெட்டு ட்ரை பண்ணி பாருங்க, இருபத்தஞ்சு வரலாம். அடுத்தது பதினாறு பாருங்க, இல்லைன்னா பதினஞ்சு பாருங்க. சரிங்களா? இது மூணு இதுதான் நார்மலாக கொண்டு போகிறது, இது ஈஸி. சரிங்களா? புரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே இந்த ஒரு டாபிக் ஒரு டைப் கொஷினை முடிச்சாச்சு. இதே மாதிரி இன்னொரு டைப் கொஷின்ஸ் கேட்குறாங்க, அதை நான் அடுத்த வீடியோவில் இன்றைக்கே போடுறேன், அதையும் பார்த்துங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் போனால் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.